நம்ம கம்பெனியை பற்றி அப்படி தான் சொல்லுவாங்க, ஒன்றும் பிரச்சனை வாங்க. ஓகே சார், நான் உங்களுக்கு கூப்பிட்றேன்.
Hi sir.
அப்புறம் சங்கர் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
சார் நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நீங்களே சொல்லுங்கள் சார், நான் எப்படி சார் இருக்கேன்?
இல்லை சார், நீங்கள் நீங்கள் நல்லா இருக்கீங்களா கேட்கல, உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கீங்களா கேட்டேன்.
வாழ்க்கையா சார்? நல்லா இருக்கு சார்.
Okay okay. Shankar ஏதாவது சொல்லி கொடுத்தாரா?
ம் சொன்னானே சார்.
சங்கர் என்ன சங்கர்?
சார் நான் நான் எதுவும் சொல்லலை சார்.
டேய் நீ தான்டா சொன்ன ஒரு பிஸ்னஸ் ஒருத்தரை பார்க்க போகிறோம், நிறையா சம்பாதிக்கலான்னு நீ சொன்னேல்ல.
ஓ, அது சொல்லி கொடுத்தாரா? Okay okay okay. Hello சொல்லுங்கள் சார்.
Hello sir. Sir Audi car ஒன்று வாங்கியிருக்கேன் சார்.
ஆடி கார் வேண்டிங்களா? Super sir.
ஆமாம் சார், அதை நீங்கள் சார் ஃபஸ்ட்டு ஓட்டி பார்க்கணுன்னு ஆசைப்பட்றோம்.
சார் புரியுது, பட் இப்போ பிஸ்னஸ் விஷயமா ஒரு கிளைண்ட் கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். நான் ஒன்றுலாம் ஒன்று ஓட்டி கட்டுறேன், ஓகேவா சார்?
Okay sir.
ரொம்ப அதிசயமாக இருக்கு சார்.
என்ன அதிசயமாக இருக்கு?
இல்லை சார், பொதுவாக ஓனர் அவங்களுக்கு பிடிச்ச காரை வாங்குவாங்க, இல்லைனா ஃபேமிலி மெம்பர் யாருக்காவது பிடிச்ச காரை வாங்குவாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு டிரைவரை கேட்டு கார் வாங்குறது இப்போ தான் சார் கேள்விப்படுறேன்.
ஜெய், மைண்ட் your words. அவர் நம்ம கம்பெனியில் நாலு மாதம் முன்னாடி ஜாயின் பண்ணார், இப்போ ஆடி கார் வாங்கியிருக்காரு.
அவனுக்கு துமுறை பார்த்தீங்களா சார்? உங்கள் மூலியமாக கம்பெனியில் சேர்ந்துட்டு உங்களே டிரைவர் வேலைக்கு கூப்பிட்றான்.
இது டிரைவர் வேலைக்கா? ஜெய், ஒரு மரியாதைக்கு ஓட்டி பார்க்க கூப்பிடாரு.
அப்போ மரியாதையை யார் கூப்பிட்டாலும் டிரைவர் வேலைக்கு போவீங்களா சார்?
டேய் பேசாம இருடா, எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்க?
சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் என்ன சங்கர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே
சார் அப்ப நாங்களும் நாலு மாசத்துல கார் வாங்கிடலாமா சார்?
சங்கர், காரா? சொந்தமாக வீடு வாங்கலாம், இயர்லி ஒன்ஸ் ஃபாரின் ட்ரிப்பே போயிட்டு வரலாம். சி விஜய், இப்போ ஒரு ஒரு கோடி ரூபா யாராவது உங்களுக்கு கொடுத்தா நீங்கள் வேணாம்னு சொல்லுவீங்களா?
சார் நான் வாங்கிக்குவேன் சார்.
ஆனால் நான் வேணான்னு சொல்லுவேன்.
ஆமாம் சார், அந்த ஒரு கோடி நான் வாங்கிட்டேன்ல, நீங்கள் எப்படி வாங்க முடியும்
இல்லை விஜய், உங்களுக்கு யாராவது ஒரு கோடி ரூபா கொடுத்து எனக்கு யாராவது ஒரு கோடி கொடுத்தா வேணான்னு சொல்லுவேன்.
சார்? அவங்க யாருன்னு சொல்லுங்க, அவங்க கூட்டி போய் அந்த ஒரு கோடி நான் வாங்கிக்கிறேன்.
<laughs> விஜய், நான் மட்டும் இல்லை, நம்ம Mlm கம்பெனியில் ஜாயின் பண்ணிக்க யாராலுமே ஒரு கோடி ரூபா கொடுத்தா வேணான்னு சொல்லுவாங்க. Because அதோட அதிகமான அமௌண்ட் இங்கே சம்பாதிக்கலாம்.
அட பாவி சங்கரு, ஒரு டீ கேட்டு ஒரு எக்ஸ்ட்ரா வடை கேட்டதுக்கு காசு இல்லை அப்படி இப்படின்னு சொன்னியடா.
விஜய் விஜய் அவர் இப்போ தானே ஜாயின் பண்ணிருக்காரு, கூடிய சீக்கிரம் சம்பாரிச்சிருவாரு. நீங்களும் ஜாயின் பண்ணுங்க, அதிகமாக சம்பாதிக்கலாம்.
ஓகே சார், அப்போ நானும் வடை வாங்கலாம்ல சார்?
அடே அடை கடையே வைக்கலாம். சரி ஓகே, நம்ம பிஸ்னஸ் பற்றி பேசுமா? C J M L M multi level marketing company பார்த்தீங்கன்னா all over India four thousand branch இருக்குது, நாலு லட்சம் பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. நீங்கள் என்ன கேட்கணும்னு புரியுது.
ஆனால் சார்,
நம்ம கம்பெனி பற்றி வெளியே விசாரிச்சா இது ஒரு ஃப்ராட் கம்பெனி, சீட் கம்பெனி சொல்லுவாங்க, அதானே சொல்லுவீங்க?
Sorry sir.
ஏன் ஜெய், உங்கள்ட்ட வேறு மாதிரி எதுவும் சொன்னாங்களா?
இல்லை சார், இவ்வளோ பெரிய கம்பெனியாக இருக்கே, இதுவரை கேள்விப்பட்டதில்லையும் சொல்ல வந்தேன்.
இதான் ஜெய் மேஜர் ப்ராப்ளமாக இருக்குது. நான் மக்கள் நல்ல விஷயமே வெளில சொல்ல மாட்டாங்க. சரி, என்னவே எடுத்துங்களேன், நானும் என் ஃப்ரெண்டும் இன்னொரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். அங்கே ஒருத்தர் வந்து இப்படி ஒரு கம்பெனி இருக்குது, நீங்கள் ஜாயின் பண்ணால் ஒரு கோடி ரூபா சம்பாதிக்கலாம் சொன்னார். அவர் சொன்னதை நம்பி நான் இங்கே ஜாயின் பண்ணேன். உங்க முன்னாடி முதலாளியாக இருக்கேன். என் ஃப்ரெண்டு இன்னும் அங்கே தொழிலாளியாக இருக்கான். இப்போ சொல்லுங்கள், நீங்கள் முதலாளியாக இருக்கிறீங்களா இல்லை தொழிலாளியாக இருக்கிறீங்களா?
முதலாளி தான் சார்.
நீங்கள் இந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணால் நீங்களும் முதலாளி தான்.
ஆனாலும் உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு சார். சேர்ந்த முதல் நாளே என்ன முதலாளி ஆகிட்டீங்க. இப்போ அந்த சீட்டு நான் வந்துடுறேன் சார்.
ஜி, நீங்கள் மட்டும் இல்லை, நம்ம Mlm கம்பெனியில் இருக்கிற நாலு லட்சம் பேருமே முதலாளி தான்.
சார் எல்லாருமே முதலாளி ஆகிட்டா அப்போ யார் சார் எல்லாம் ஓப்பா?
டேய் நம்ம தான்டா வேலை பார்க்கணும்.
டேய் நம்மளாம் முதலாளிடா. என்ன சார்?
சார் இவனுக்கு ஃபர்ஸ்ட் இந்த கம்பெனியை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார்.
ஆமாம் சார், புதுசாக வரவங்கள்ட்ட நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும்ல, நீங்கள் பண்ணிடுங்க.
சி, இந்த கம்பெனி பற்றி உங்களுக்கு வாயில எக்ஸ்பிளைன் பண்ணுறோட ஒரு டிராஃப்ட் போட்டு சொன்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சுக்க நினைக்கிறேன்.
சூப்பர் சார், படம் போட்டு காமிச்சா நல்லா புரியும்.
இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறீங்க?
உங்களுக்கு கீழே பார்க்க சொன்னீங்க,
நான் சொன்னது இங்கேங்க. ஜெய், நான் சொன்னது டேபிளில்.
டேய் பேப்பரை பாடுறா.
அப்படி தெளிவாக சொல்ல சொல்லு.
டிராப்பு பார்க்குறீங்களா? இப்போ எனக்கு கீழே பார்த்தீங்கன்னா சங்கர் இன்னொரு ஆள் வருவாங்க. சங்கர் கீழே பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னொரு ஆள் வருவீங்க. இப்போ உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இன்னொரு ரெண்டு பேர் வருவாங்க. அப்படியே உங்களுக்கு ரெண்டு பேராக போய்கிட்டே இருப்பாங்க. ஸோ இது ஃபுட் செயின் மாதிரி போய்கிட்டே இருக்கும். எந்த அளவுக்கு ஆள் ஆடுறாங்களோ அந்தளவுக்கு இன்கம் உங்களுக்கு வரும்.
ம்
நீங்கள் கேட்கலாம், எல்லாருமே நம்ம ஆட் பண்ணலாமான்னு. தேவையில்ல, ரெண்டு பேர் மட்டும் ஆட் பண்ணாலே போதும், மற்ற எல்லாத்தையும் அவங்களே பார்த்துக்குவாங்க. பட் இதில் ஒரே கண்டிஷன் இருக்குது, ஒரு எயிட் தௌசண்ட் அமௌண்ட் பே பண்ணி ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இப்போ எட்டாயிரரூபா கட்டிட்டு நான் ரெண்டு பேரும் சேர்த்து விடணும். அந்த ரெண்டு பேர் யாரை வேணா இருக்கலாம்ல சார்?
ம் யார் வேணா இருக்கலாம், அவங்க ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ரிலேட்டிவாக இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம்.
நான் அந்த ரெண்டு பேரை வந்து வேலை தெரியாதவங்களை சேர்த்து விடுறத விட வேலை தெரிஞ்சவங்களை சேர்த்து விட்டேன்னா இன்கம் அதிகமாக இருக்கும். அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ரெண்டு பேரும் எனக்குள்ள சேர்ந்துருங்க. அந்த எட்டாயிரத்தி நீங்கள் நாலாயிரம் நாலாயிரம் கட்டிடுங்க, ஷேர் பண்ணி போட்டுருங்க. ஸோ எனக்கு வர ஷேர்ஸ் போடலாம், அக்கௌண்ட்டில் போட்டு விட்ருங்க. ஏன்னா கையில் வாங்க முடியாது, பிஸ்னஸில் பிஸியாக இருப்பேன். ஓகேங்களா? அப்புறம் எம்டி ஆனதுலேருந்து ஃபோன்.
நான் பார்த்துக்கிறேன், பேசுங்க.
ஓகே,
ஹலோ.
ஹலோ சார், நம்ம கம்பெனி ஃப்ராடுன்னு தெரிஞ்சு போச்சு சார். போலீஸ் பிடிக்க வந்துகிட்டு இருக்காங்க. நான் தப்பிச்சிட்டேன் சார். நீங்கள் எப்படியா தப்பிச்சிருங்க சார்.
ஹலோ, சொல்லுங்க சார். இந்த கம்பெனி பற்றி நீங்களே எப்படி பேசலாமா சார்? நம்ம கம்பெனி பற்றி உங்களுக்கு தெரியல சார். நாலாயிரம் பிரான்ச்சஸ், நாலு லட்சம் எம்ப்ளாயீஸ், இன்னும் எவ்வளோ வருது சார்? ஃபாரின் ட்ரிப்பு போகலாம், கார் வாங்கலாம், இன்னும் என்னமோ இருக்குது சார்.
ஃப்ராடு கம்பெனியா நீ?
சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கன்வின்ஸ் பண்ணிட்டேன். இனிமேல் அவர் நம்ம கம்பெனியை பற்றி தப்பாக பேச மாட்டார். ஓகேங்களா? அப்புறம் சார், வெளியே ரெண்டு பேரும் நிற்கிறாங்க. அவங்க நம்ம கம்பெனியில் சேர்ந்து புதுசாக போலீஸ்காரங்க இருக்காங்க போல.
போலீஸ்காரா
ஸோ உங்களை ஓட்டி பார்க்க சொல்லணும்னு நினைக்கிறாங்க போல. ஓட்டி பார்த்துட்டு வந்துருங்க. அப்புறம் நமக்கு நிறைய வேலை இருக்குது, பிஸ்னஸ் ஒழுங்காக பார்த்துக்கோங்க. போட்டு விட்டு போகிறாங்க.
வராங்க, இருக்கட்டும். போட்டனா பாண்டிச்சேரியா பாண்டிச்சேரி மூஞ்சிய பாரு, கருவாப்பை. அப்பவே நினைச்சேன்.